Hello everyone, welcome to Sai Sadhu's Creation. இன்றைக்கி நம்ம வந்து பித்தளை சாமான் அண்ட் வெள்ளி சாமான் வந்து பல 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 பலன்னு ஆகிறதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் சபீனா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சமையல் சோடா, பேக்கிங் சோடா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சால்ட், நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற சால்ட் சேர்த்துட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த எலுமிச்சை பழம் பிழியும் போதே பார்க்கும்போது உங்களுக்கு பபிள்ஸ் வந்திருக்கும். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுடைய பூஜை சாமானில் பார்த்தீங்கன்னா அந்த லெமன் வச்சு ஒரு தடவை நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த லெமன் வச்சு தேய்க்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பல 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 பலன்னு ஒயிட்டாக வரும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு வாரம் ஆனால் கூட உங்களுடைய பூஜை சாமானுடைய கலர் சேஞ்சே ஆகாது. நீங்கள் இதுக்குன்னு தனிப்பட்ட முறையில் பீத்தாம்பரி பவுடர் அந்த மாதிரி எதுவுமே வாங்க தேவையில்ல. நம்ம வீட்டில் இருக்க சிம்பிளான ஒரு மூணே மூணு இன்க்ரீடியன்ட் வச்சு எப்படி நம்ம பல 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 பலன்னு நம்ம பூஜை சாமானை தேய்க்கிறோன்னு வந்து பாருங்கள். லெமன் வச்சு தேய்ச்சதுக்கப்புறம் ஸ்க்ரப் வச்சு ஒரு தடவை தேய்ச்சிக்கலாம். இதே மாதிரி நம்மளுடைய காமாட்சி அம்மன் விளக்குலேயும் இண்டு இடுக்குலலாம் பார்த்திங்கன்னா கருப்பு கருப்பாக இருக்கும். அதுக்கெலாம் அந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு லெமன் வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா நல்லா க்ளீனாகிடும். சபீனா பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசுக்கெல்லாம் ஃபுல்லாமே எடுத்துரும். அதே மாதிரி நம்ம பேக்கிங் சோடா அண்ட் சால்ட் பார்த்திங்கன்னா எந்த ஒரு கரையும் இருந்தாலும் க்ளீன் பண்ணி சூப்பராக எடுத்துரும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கான டிஃப்ரென்ஸு. நல்லா ஒரு கையில் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அழுத்தம் கொடுத்து நல்லா இந்த மாதிரி நீட் அண்ட் க்ளீனாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் கடையில் வந்து எந்த ஒரு லிக்விடோ பவுடரோ எதுவுமே நீங்கள் வாங்க தேவையில்ல. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா க்ளீன் அண்ட் சூப்பர் பல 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 பலன் இருக்குன்னு பார்த்தாலே தெரியும். எந்த ஒரு சின்ன எண்ணெய் பிசு பிசுப்பு கூட இல்லாமல் ஆயிடுச்சு. இப்போது நான் வந்து ஒரு வெள்ளி சாமான் தான் எடுத்திருக்கேன். அதே பவுடர் தாங்க, வேறு எதுவுமே கிடையாது. நல்லா ரெகுலராக யூஸ் பண்ணுற வெள்ளி சாமான் நல்லா வந்து காற்றுப்பட்டு கருத்து போயிருக்கு. ஜஸ்ட்டு சும்மா லைட்டாக அப்படி தேய்ச்சாலே போதும். நீங்கள் போட்டு நல்லா அழுத்தி தேய்க்கணும்லாம் அவசியமே கிடையாது. சுற்றி எந்தெந்த இடத்துலலாம் கரு கருன்னு இருக்குதோ அந்த இடத்துல தேய்ச்சி எடுத்துருக்கேங்க. இப்போ ஒரு நல்லா தண்ணி எடுத்து உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நீங்கள் வெள்ளி சாமான் வாங்குறதுக்கெலாம் எந்த ஒரு பவுடரும் நீங்கள் கடையில் காசு கொடுத்து வாங்க தேவையில்ல.
இப்போ நான் ஒரு பெல்லும் இது கூடவே கிண்டியும் வந்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு ஒயிட்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி பித்தளை சாமான் விளக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் இந்த தண்ணியில் போட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம். தண்ணியில் போடும் போதே தெரியும் பாருங்கள், அந்த அழுக்கெல்லாம் போய் நல்லா பல பல பலன்னு ஒரு ரெண்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியில் வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும், இன்னொரு தண்ணியில் வாஷ் பண்ணிக்கிறது பெட்டர். இந்த தட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதிலே தான் சூடம் கொளுத்துறனே. ஆனால் பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா பிரைட்டாக சூப்பராக இருக்குன்ட்டு. இதே மாதிரி எல்லா சாமானையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதுங்களா எந்த அளவுக்கு அப்படியே டால் அடிக்குதுன்னு. இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜை சாமானுடைய இதுவும் தேயாது, அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து பல பல பலன்னு ஒயிட்டாகவும் இருக்கும். தேய்ச்சி முடித்ததுமே ஒரு காட்டன் துணி போட்டு தொடச்சி எடுத்துருங்க. எப்பயுமே பூஜை சாமானில் ஒரு விஷயம் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப போட்டு தேய்க்கக்கூடாது. ரொம்ப தேய்ச்சனா அதோடைய தன்மை வந்து மாறிடும். நம்ம வந்து லைட்டாக தேய்ச்சாலும் அதோடைய ஃபேஸ், நம்மளுடைய காமாட்சி அம்மனுடைய முகத்தோடைய ஃபேஸ் மட்டும் எப்பயுமே தேஞ்சு போய் இருக்கக்கூடாது. அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த விளக்கு வந்து நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் மேலே ஆகுது. நான் கல்யாணம் ஆகும்போது வாங்கினது. இந்த பத்து வருஷமாக நான் இதை ரெகுலராக வார வாரம் தேய்க்கிறேன். ஆனால் அதோடைய முகத்தை பார்த்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், எந்த ஒரு சின்னதாக ஒரு தேய்மானமும் இருக்காது. காமாட்சி அம்மாவுடைய விளக்கோடைய முக்கியமான தன்மையே அதோடைய முகம் தாங்க. அந்த முகம் வந்து எந்த விதத்துலேயுமே தேயாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீட்டுக்கு வந்து லக்ஷ்மிகரமான ஒரு நல்ல நல்ல காரியம்லாம் நடக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், என்னுடைய காமாட்சி அம்மன் விளக்கில் அந்த ஃபேஸ் வந்து அப்படியே எப்படி இருந்ததோ, நான் கல்யாணம் ஆகும்போது எப்படி எப்படி கொடுத்தாங்களோ எங்கள் அம்மா, நான் அதே மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி உங்களுடைய விளக்கு, உங்களுடைய பூஜை சாமான்லாம் மெயின்டைன் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருந்த விளக்கு எப்படி ஆயிருக்குன்னு. இது போன்ற வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். Thank you.